Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப சாஃப்டான நல்லா புசு புசுன்னு பூரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நல்ல சாஃப்டான பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த பூரி செய்கிறதுக்கு நான் 3 கப்பு அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது ரேஷனில் வாங்கி நம்ம வீட்டிலேயே அரைச்ச மாவு தான். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு ரவை சேர்த்து உப்பு ரவை எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம இந்த மாவில் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிணைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக, ரொம்ப சப்பாத்தி மாதிரி ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நமக்கு எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா பூரி நல்லா நல்லா இந்த அளவுக்கு உப்பி வரும். நமக்கு கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டான பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம் பாருங்கள். நெக்ஸ்ட் பேட்ச் போடுறேன். அதுவுமே நல்லா நல்லா பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வருது. நம்ம எல்லா பூரியையும் ஒன்றொன்னா இந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பூரியுமே சூப்பராக வந்திருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஈவினிங் வரக்கூட அப்படியே ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சாஃப்டான பூரி கூட அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பூரிக்கும் உருளைக்கிழங்கு மசாலாக்கும் டேஸ்ட்டு செமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.